திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் 27. தவம். குறள் 1. உற்ற நோய் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குக் குரு.
நோன்றல்
தனக்கு உற்ற துன்பத்தைப் பொறுத்தலும் மற்ற உயிர்களுக்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். குறள் 2. தவமும் தவமுடையார்க்காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது. தவக்கோலமும் தவ ஒழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்கோலத்தை தவ ஒழுக்கம் இல்லாதவர்கள் மேற்கொள்வது வீண் முயற்சி ஆகும். குறள் 3. துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கண் மற்ற யவர்கள் தவம். துறந்தவர்க்கு உணவு முதலியன கொடுத்து உதவ வேண்டும் என விரும்பி மற்றவர்கள் தவம் செய்தலை மறந்தார்களோ?
குறள் 4. ஒன்னார் தொறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணித் தவத்தான் வரும். தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும்.
குறள் 5. வேண்டிய வேண்டியாங் கெய்தலால் செய்தவம் ஈண்டும் முயலப்படும். விரும்பிய பயன்களை விரும்பியவாறே அடைய முடியுமாகையால் செய்யத்தக்க தவம் இந்நிலையிலும் முயன்று செய்யப்படும். குறள் 6. தவம் செய்வார் தங்கருமஞ் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட் பட்டு. தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமையைச் செய்கின்றவர் ஆவார். அவர் அல்லாத மற்றவர் ஆசை வலையில் அகப்பட்டு வீண் முயற்சி செய்கின்றவரே. குறள் 7. சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடுந் துன்பம் சுடச்சுட நோக்கிற் பவர்க்கு. புடமிட்டுச் சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்தம் வருத்த மெய்யுணர்வு மிகும். குறள் 8. தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாம் தொழும். தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்கப் பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் தொழும். குறள் 9. கூற்றங் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு.
தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு யமனை வெல்லுதலும் கைகூடும். குறள் 10. இலர்பல ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலாதவர். ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்குக் காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும்.